வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N M A W S Tamil Nadu நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தேர்வு சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னா, தேர்வு முடித்ததுக்கப்புறமே நிறைய நண்பர்கள் கட் ஆஃப் பற்றி கேட்டிருந்தீங்க. ப்ளஸ் நிறைய வந்து நேர்மையான முறையில் நடக்குமா அப்படின்ற கேள்வி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ அப்படின்றது. நம்ம வந்து எக்ஸாம் முடித்த டைம்லேயே பார்த்துட்டோம். அதாவது எக்ஸாம்ஸ் முடித்த அன்றைக்கே வந்துட்டு கொஷின்ஸ் பேப்பர் வந்து பிரிஞ்சு பிரித்து வந்திருக்கு. அதை வந்து நிறைய பேர் வந்து சீல்டோடு வரல, அந்த ஷீல்டு பேக் வந்து பிரிச்சிருக்காங்க, சீல் பிரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி கொஷின் பேப்பர் உள்ளே வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நியூஸ்லேயும் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நிறைய இடத்துல இந்த மாதிரியான தகவல் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்குது. பட் இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இதில் எடுக்கக்கூடிய ஜாப் வந்து நேர்மையான முறையில் இருக்குமா, கம்பல்சரி வந்து நேர்மையான நபர்களை தான் எடுத்து உள்ளே போடுவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் அப்படின்றது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கேள்விகள் தான். அதாவது கட் ஆஃப் எவ்வளோ வரும், எனக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டு ரிசல்ட் எப்போ வரும்ன்ற கேள்வியை விடவும் நமக்கு வந்து எனக்கு இந்த இதில் இது வந்து நேர்மையாக நடக்குமா, கரெக்டான ஒரு ப்ரொசீஜரில் தான் போகுதா அப்படின்ற தகவல் கொடுங்க அப்படின்றத தான் சொல்கிறீங்க. ஸோ நம்மளும் வந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நமக்கு என்ன தெரியுதோ அதை தான் நம்ம வந்து உங்களுக்கு தகவலாக கன்வே பண்ண முடியும். ஸோ நம்ம நியூஸில் நிறைய நியூஸில் வந்து பார்த்தோம், அந்த மாதிரி கொஷின் பேப்பர் பிரித்து வந்திருக்கு, பிரிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுனால மேபி தவறுகள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. நம்ம நடக்கும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்லலை, எதுவுமே உறுதி கிடையாது. ஏன்னா நம்மளால் அப்படி சொல்ல முடியாது. ஸோ நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா கொஷின் பேப்பர் பிரித்து வந்திருக்கு அப்படின்றாங்க. அடுத்து வந்து இதில் வந்து காசு கொடுத்து வேலை வாங்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நூற்றுக்கு நூறு சதவீதம் அனைவரையுமே அப்படி எடுத்தாலுமே அப்படி எடுக்க, அதாவது நூற்றுக்கு நூறு எல்லாரையுமே எடுக்க முடியாது. ஸோ ஒரு ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணணும். அதில் வந்து இப்போ ஒரு பிசி கேண்டிடேட்டில் பிஎஸ்டிஎம்க்கு ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பிஎஸ்டிஎம்மில். ஸோ அந்த பிஎஸ்டிஎம்மில் பிசியில் இருக்கிற ஒரு நபரை தேடி கண்டுபிடிச்சி இது பண்ணுறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம். அதனால் மேக்ஸிமம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் வேக்கண்ட், ஒரு சில வேக்கண்ட் வந்து அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்றபடி மேக்ஸிமம் வேக்கன்சி வந்து ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி நேர்மையான முறையில் தான் நடக்கும். மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது எடுத்தால் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். பட் என்னுடைய தாட் ப்ராசஸ் இதுதான். ஏன்னா ஒரு நெகட்டிவாக இல்லை கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவாக என்னால் வந்து சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. பட் உள் மனசுக்குள்ளே மேபி இருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு அதாவது நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அப்படி என்ன சொல்கிறது, டைரெக்டாக எல்லாருக்கும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. நல்ல மார்க் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று ரெண்டு வேக்கண்ட் வேணுன்னா அப்படி போகலாமே தவிர நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு கம்பல்சரி கிடைக்கும். ஸோ அதே போல் உங்களுக்கு உங்களுடைய தாட் வந்து இப்படி இருக்கலாம், அதாவது நேர்மையாக தான் நடக்குது இது, இல்லை இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாரோட மனசுலேயுமே ஒரு விஷயம் ஓடும். அது என்ன உங்களுடைய மனசில் என்ன மாதிரி ஓடுது, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தோணுது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் பண்ணுங்கள்.
ஏன்னா உங்களுடைய தாட் ப்ராசஸும் என்னுடைய தாட் ப்ராசஸும் உங்களை மாதிரி தேர்வு எழுதின மற்ற தேர்வர்களோட தாட் ப்ராசஸும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா? நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது? தேர்வு எழுதின தேர்வர்களோட மனநிலை எப்படி இருக்குது? அதை வெளியிலேருந்து பார்க்குறவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது எந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். நேர்மையான முறையில் நடந்திருக்கா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு மாதிரி எதுவும் நடந்திருக்கு அப்படின்னாலும் அப்படி உங்களுக்கு தோணுச்சுனாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலியமாக எல்லோரும் தெரிஞ்சுக்குவோம். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட்லேயே கேளுங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.